பிரபஞ்ச உயிருக்கு நன்றி. விஷன் பிரபஞ்ச உயிர், வரம்பற்ற வானம், முடிவற்ற காலம், எண்ணற்ற விண்மீன் திரள்கள், நட்சத்திரங்கள், ஒளியை வழங்கும் சூரியன், உடலை வழங்கும் பூமி, அனைத்து உயிரினங்கள், மனிதகுலம், நீலகிரி மக்கள், உறவினர்கள் மற்றும் எனது குடும்பத்தினரின் ஆன்மாவின் சார்பாக, இந்த உலகளாவிய பயணத்தில் பிரபஞ்சத்தின் பங்களிப்புகளுக்கும் அதன் சாஷ்வத இருப்புக்கும் எங்கள் உயிர்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றன. இந்த பிரகடனம் பிரபஞ்சத்தின் பிரம்மாண்டத்தையும் அதனுடன் இணைந்துள்ள எங்கள் நன்றியும் கொண்டாடும் ஒரு முயற்சியாகும். Power of Single Soul என்ற ஆழமான சிந்தனையை உணர்ந்து, நமது உயிர்கள், மனம் மற்றும் ஆன்மாவின் மூலம் பிரபஞ்சத்துக்கு நன்றி தெரிவிக்க இந்த உலகளாவிய இயக்கத்தில் சேருங்க. உங்கள் நன்றியை வெளிப்படுத்தவும், அனைவருக்கும் பகிரவும்.